இயேசு ஒரு கிரிமினல், அவர் சட்டத்துக்கு விரோதமாக வாழ்ந்தவர். சிலுவையில் அறைந்த இயேசுவை ஒருவன் விசுவாசிப்பானேயானால், சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனா இருக்கிறது. சோ பவுல் இதெல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் பிரீச்சிங்க பற்றி பேசுறாரு. எது பிரீச்சிங், எது சுவிசேஷம், எது பிரசங்கம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சுவிசேஷம் எப்படி சொல்றாங்கன்னா, போய் உன்னை பத்தி சொல்லு, உன்னை கடவுள் எப்படி தெரிந்து கொண்டார்னு மக்களுக்கு போய் சொல்லு, எப்படி நீ அழைக்கப்பட்டன்னு சொல்லு, உன் வாழ்க்கையில நடந்த சில அனுபவத்தை மக்களுக்கு போய் சொல்லு. இதுதான் சுவிசேஷம் என்று ஜனங்கள் நம்புகிறார்கள். பட் ரியலி நீ கவனிச்சின்னு சொன்னா அது சுவிசேஷம் கிடையவே கிடையாது. நான் எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டேன், நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன், என் வாழ்க்கையில கடவுள் எப்படி அற்புதங்களை பண்ணினாரு, எப்படி என்னை தெரிந்து கொண்டாரு, எப்படி அழைத்தாரு, இதெல்லாம் நான் கதை கதையா கட்டுக்கட்டா எடுத்து ரீல் சுத்துவதுல இது கிடையாது சுவிசேஷம். ஒருவேளை உண்மையா கூட நடந்திருக்கலாம், பட் அது கிடையாது. ஹலோ, சுவிசேஷம் அது கிடையாது. பட் சுவிசேஷம்னா என்ன? சிலுவை பற்றிய உபதேசம். எல்லாம் சிலுவை பற்றிய உபதேசம், அபவுட் கிராஸ், சிலுவை, சிலுவை பற்றிய உபதேசம். பிரசங்கத்துல என்ன, எதை பிரசங்கிக்கிறோம்? சிலுவை. எல்லாம் சிலுவை. ஏன் சிலுவை பற்றி போதிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது? யூதனா இருக்கட்டும், கிரேக்கனா இருக்கட்டும், அந்நியனா இருக்கட்டும், மற்ற எந்த மனிதனா இருக்கட்டும், முழு மனு உலகத்துக்கு சால்வேஷன் எப்படி வரும்ன்றது கடவுள் ஒரு டிசைன் பண்ணி வச்சுட்டாரு. யார் இருந்தாலும், அவன் கிரேக்கனா இருந்தாலும், யூதனா இருந்தாலும், புறஜாதியானா இருந்தாலும், சிலுவையில் அறைந்த இயேசுவை ஒருவன் விசுவாசிப்பானே ஆனால் அந்த விசுவாசம் அந்த மனிதனுக்கு என்ன ஏற்படுத்துகிறது? ரட்சிப்பு ஏற்படுத்துகிறது. ஹலோ. ஆகவே பவுல் சொல்றாரு, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்குது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பெலனா இருக்குது. சோ பவுல் வந்து எதை பிரசங்கிக்க அவர் தன்னை டெடிகேட் பண்றான்னு சொன்னா சிலுவை. எல்லாம் சிலுவை. சிலுவை பற்றி பிரசங்கிப்பதுல இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டைலா இருக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கலாம். சிலுவையை மாற்றுறதுல, சிலுவை இங்க தொங்க விடுவதுல, ஒரு பெரிய சிலுவையை நம்ம இங்க கழுத்துல போட்டு வருவதுல, ஸோ கோல்டு சிலுவை, பித்தளையில இது மாதிரிலாம் போடுறாங்க, பார்க்க லுக்கா இருக்கலாம், ஸ்டைலா இருக்கலாம். பட் சிலுவைன்றது என்ன அப்படி சொன்னா, சிலுவை என்பது அது ஒரு அவமான சின்னமாக கிரேக்க காலங்களிலே, ஆன்சியன் பீரியட்ல, பெலிஸ்தீன காலத்தை பார்க்கப்பட்ட ஒன்று. சிலுவைன்னு சொன்னா ரொம்ப அவமான சின்னம், ரொம்ப மோசமான ஒரு சின்னம். சிலுவையெல்லாம் மேன்மையா பேசினா முதல்ல பேசுறால செருப்பு கழட்டி அடிப்பாங்க. ஏன்னா சிலுவை வந்து யாரு? குற்றவாளிகளை தூக்கி சாவடிக்கிற இதுதான் சின்னம்.
தேச துரோகம் பண்ணினவர்களை, அரசனுக்கு விரோதமாக எழும்பினவர்களை, துர்ச்செய்தி பரப்பினவர்களை, அப்படிப்பட்ட ஆளை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? சிலுவையில போய் தொங்க விட்டு சாவடிப்பாங்க. சிலுவையில சாகிற ஆளை கூட சபிக்கப்பட்டவனா பார்ப்பாங்க. ஏன்னா அவன் சாவு பூமியில நடக்கல, வானத்துல நடக்கல, பூமிக்கும் வானத்துக்கு நடுவுல நடக்கிற ஒன்று. சோ கிராஸ் வந்து ரொம்ப அவமான சின்னமாக எண்ணப்பட்டது, அவமான சின்னமாக பார்க்கப்பட்டது. அத பேசுறதே தப்பு நினைப்பாங்க. சிலுவைனா வாய கழுவுன்னுவாங்க. சிலுவையில என்ன பண்ணாத, பேசாத, ரொம்ப மோசமான சின்னம். சோ பேசுறதே தப்புன்னு நினைக்கும் போது அதுல அறையப்பட்ட ஆளை போய் பிரசங்கம் பண்றது அதை விட கேவலமா பார்க்கிற ஒரு காலங்கள். ரெண்டு, இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த புக் எழுதப்பட்ட பீரியட் ஏன் நான் கவனிக்கணும்னு சொன்னா, AD 55, கிபி 55ஆம் காலகட்டத்தில் இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட ஒன்று. சோ அன்றைக்கு இருக்கிற காலங்களில் கிரேக்க நாகரிகம் மிக பெரிய அளவுல வளர்ந்திருக்கிற ஒன்று. அலெக்சாண்டர் பீரியட் அப்பதான் முடிந்து கிரேக்கர்களுடைய காலங்கள் ஆட்சியில் நிறைவடைந்து ஒரு புதிய ஆட்சி துவங்கி இருக்கிற ஒரு காலம். ரோமர் ஆட்சி பிறந்திருக்கிறது. சோ ரோமர்களுடைய பீரியட், அப்ப ரோமரோட ஆட்சி பீரியடுக்கு அமலுக்கு வந்து அவர் 55 வருஷம் ஆகுது. சோ ரோமர்களுடைய ஆட்சிக்கு முன்னால கிரேக்கர்கள் ஆளுகை பண்ணிருக்கிறாங்க. எல்லாம் கிரேக்கர்கள், எல்லாம் கிரேக்கர்கள். இந்த கிரீஸ் கிரேக்கர்கள் சொன்னா பைபிள்ல வந்து சில முக்கியமான ஒண்ணு கிரேக்கர்கள், ரோமர்கள், யூதர்கள், அவ்வளவுதான். இந்த மூணு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. எல்லாம் கிரேக்கர்கள், ரோமர்கள், யூதர்கள். இந்த மூணு பேருமே மூணு கைண்ட் ஆஃப் பீப்புள். கிரேக்கர்கள் யார் அப்படின்னா பிலாசபர்ஸ், ரொம்ப தத்துவ மேதாவிகள், படித்தவர்கள், ரொம்ப உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள். சாக்ரட்டிஸ், அரிஸ்டாட்டில், இவங்கெல்லாம் அந்த கிரேக்க இனத்தை சார்ந்தவர், கிரேக்க நாட்டை சேர்ந்தவர்கள். இவங்களுக்குன்னு ஒரு பெரிய பேரு புகழ், பிளேட்டோலாம் சொல்றோம் அல்லவா, இவங்கெல்லாம் பிலாசபர்ஸ், தத்துவ மேதாவிகள். தத்துவ மேதாவிகள்னா எப்படின்னா அவங்களாம் எப்பவுமே ஒன்று ரெண்டு லைன் பேசுவாங்க, அதுல என்ன பண்ணுவாங்க, எல்லா வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களாம் PhD பட்டம் வாங்கினவர்கள் இந்த கிரேக்கர்கள்லாம். யார் ஒருவனும் முட்டாளா இருக்கவே மாட்டான், அவ்வளோ பிரில்லியன்ட் பீப்புள் கிரேக்கர்கள். யூதர்கள் அப்படின்னு சொன்னா இவங்க படிப்புக்கு கொஞ்சம் தூரமானவங்க, பட் மதத்துக்கு ரொம்ப நெருங்கினவர்கள். இவங்க எல்லாம் மதவாதிகள், ரிலிஜியன் பீப்புள் யூதர்கள். ரோமர்கள் யார் சொன்னா இவங்க எல்லாமே பொலிட்டிக்கல் பீப்புள், இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள். எப்படி அரசாட்சியை நிரூபிப்பது, எப்படி அரசியல் அமைப்பை கொண்டு வருவது, எப்படி நாட்டெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுவது. சோ இந்த மூணு குரூப் பீப்புள் இருக்கிறாங்க. ஒன்னு கிரேக்கர்கள், இன்னொன்னு யூதர்கள், இன்னொன்னு ரோமர்கள். சோ இப்ப என்ன சொல்ல வராரு பவுல்? சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது.
ரட்சிக்கப்படுகிற நமக்கும் தேவ பலனா இருக்குது. இவரோட காலகட்டத்திலே கிரேக்கர்கள் பரவலா இருந்திருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் கிரேக்க நாகரிகம் பரவலா இருக்குது. இவன் இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை போய் யாருக்கு சொல்றான்னா, மக்களுக்கு சொல்லும்போது அந்த கொரிந்துன்றது ஒரு லார்ஜஸ்ட் சிட்டி, அது ஒரு பெரிய ஒரு வணிகம் நிரம்பி இருக்கிற ஒரு வணிக வியாபாரம் நடக்கிற ஒரு பகுதி. அந்த இடத்துல கிரேக்கனும் வருவான், யூதனும் வருவான், எல்லாருமே உள்ள வருவாங்க. பட் என்ன ப்ராப்ளம் சொன்னா, ஒரு கிரேக்கன் கிட்ட போய் நீங்க எதை சொன்னாலும் கேட்டுப்பான். ஆனா எல்லாம் சொன்னாலும் கேட்க ஆளு கிடையாது, அவன் எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்க்குற ஆளு. பட் எதை ரொம்ப வெறுப்பான்னு சொன்னா, கடவுளை ரொம்ப வெறுக்கிறவர்கள், கடவுளை அவங்க நம்பாதவர்கள். கடவுளை நம்பாத ஒரு ஆளுகிட்ட போயிட்டு இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவால தான் உனக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சொன்னா சுத்தமா ஏத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ரோமர்கள் சிலுவையில யார் அறைவாங்கன்னு சொன்னா குற்றம் செய்தவர்களை தான் என்ன பண்ணுவாங்க, சிலுவையில போய் அறைவாங்க. சிலுவையில் அறையும் போது நிறைய என்கொயரி பண்ணி தான் அறைவார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல இயேசுவை விசாரித்து 1க்கு 10 முறை விசாரிச்சு எல்லா விசாரணையும் முடிந்த பிறகுதான் சிலுவையில இயேசுவை கொன்றார்கள். இயேசுவை கொன்னுனது மட்டுமல்ல, இயேசு செத்து போனான்னு சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு பவுல், அந்த இயேசு தான் கடவுள்ன்றாரு. அவங்க சொல்றாங்க போயிட்டு வான்றாங்க. குற்றவாளியே குற்றம் பண்ணினவன சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அறையப்பட்டவர் செத்துட்டாருன்னு ரோமர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சர்டிபிகேட்டும் பிலாத்து கொடுத்தாச்சு. இவரை மனுஷனா ஏற்றுக்கொள்வதே குற்றம். நீ அதை விட தாண்டி அட்வான்ஸா யாரை ஏற்றுக்கொள்ளுன்ற, இவரை கடவுளா ஏற்றுக்கொள்ளுன்ற. நீ சொல்ற கதையெல்லாம் வேற யாருக்காச்சும் என்ன பண்ணிக்க போய் சொல்லிக்கோ, நீ சொல்ற கட்டுக்களை நம்ப போறது கிடையாது. யாரா படிக்காத முட்டாள் இருப்பாங்க, யாரா ஒண்ணும் தெரியாத ஆள் இருப்பாங்க, இந்த குற்றவாளி தான் கடவுள் சொன்னா அவன் நம்புவான். பட் நாங்க நம்ப மாட்டோம். ஏன்னா அவருக்கு உண்மையாகவே கடவுளா இருந்திருந்தாருன்னா ஒண்ணு அவரை தன்னை தானே என்ன பண்ணிருக்க வேண்டும், ரட்சித்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு கடவுளா இருக்கிறவர் மேல இவ்வளவு குற்றத்தை எப்படி சுமத்துவாங்க? சார், ஒரு குற்றம் தான் தப்புன்னு சொன்னா அவரை விசாரிச்ச எல்லா குற்றங்களும் எப்படி நிரூபிக்கப்பட்டு விட்டது? அப்போ அவர் வந்து ஒரு கிரிமினல். இயேசு ஒரு கிரிமினல், அவர் சட்டத்துக்கு விரோதமாக வாழ்ந்தவர், அவர் உண்மையான மனுஷன், ஒரு தேசத்தின் குடிமகனா இருக்கவே முடியாது. பட் அந்த கிரிமினலை வச்சு நீங்க என்ன பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க. சோ அவர் பேரை வச்சு நிறைய பேர் எழும்பி அவர் உயிரோட வந்துட்டாருன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி எதை வேணா பிரசங்கித்திருக்கலாம். ஆனா எதை பிரசங்கிப்பது ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த காலத்துல அவங்களுக்குன்னா, சிலுவை பற்றி போதிப்பது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு சிலுவை பற்றி பாடுறது ரொம்ப ஈஸியா இருக்குது, சிலுவை பற்றி பேசுறது ரொம்ப ஈஸியா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து சிலுவைன்னு சொன்னா அது ஒரு காமனா மாறிடுச்சு. அது ஒன்றும் பெருசா ஒரு பயப்படுற அளவுக்குலாம் இன்னைக்கு கிடையவே கிடையாது. பட் அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் சிலுவை வந்து குற்றவாளிகளை தேசத்துக்கு விரோதமாக வாழ்ந்து சாவடிக்கிற ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்ட ஒன்று. அந்த சிலுவையில செத்தவர் தான் கடவுள்னு சொல்லி போதிக்கும் போது யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியமா இருந்தது. பட் பவுல் சொல்லுகிறாரு, அவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும் அவ்வளவு நிந்தனைகள் இருந்தாலும் பவுல் எதை நிறுத்தலைன்னு சொன்னா சிலுவை பற்றிய உபதேசத்தை பவுல் தன் வாழ்நாள்ல நிறுத்தவே கிடையாது. ஏன்னா மக்களுக்கு ரட்சிப்பு வரணும் அப்படின்னு சொன்னா பிரசங்கியார் எவ்வளவு கண்ணீர் விட்டாரு, எவ்வளவு ஜெபம் பண்ணினாரு, எவ்வளவு கதறினாரு, இதை வச்சு மக்களுக்கு ரட்சிப்பு வரப்போவது கிடையாது. சிலுவையிலே கிறிஸ்துடைய பாடுகள், கிறிஸ்துடைய மரணம், கிறிஸ்துவுடைய அந்த அன்புதான் மனிதன் என்ன செய்கிறது, ரட்சிக்கிறது. ஆகவே கிறிஸ்துவை பற்றி போதிப்பதிலே பவுல் நிறுத்தவே இல்லை. அவர் சொல்ற சிலுவை பற்றி உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. இதை வந்து ரிஜெக்ட் பண்றான், இதை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான், இதை நம்ப மறுக்கிறான். சோ அவனுக்கு நான் பண்ற பிரசங்கம் எப்படி சொன்னா பைத்தியமாக இருக்கிறது. பட் அதே நேரத்துல இதை நம்பி ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு மனுஷனுக்கு இது தேவ பலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சிலுவை நம்புகிறீர்கள்? எத்தனை பேர் சிலுவையிலே சிந்தன ரத்தத்தினால் நீங்கள் மீட்கப்பட்டீர்கள் என்று விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் அவருடைய காயத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டீர்கள், உங்கள் பாவங்கள் எல்லாம் சிலுவையில் மேல் சுமந்தப்பட்டாயிற்று என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? சோ சிலுவை உங்கள் பாவங்கள் சுமந்து சுமந்து தீர்க்கப்பட்ட ஒன்று. சிலுவையில் சிந்தின ரத்தம் உங்களை மீட்டெடுத்த ரத்தமாக இருக்கிறது. சோ சிலுவைதான் உங்கள் பாவங்கள் சுமந்தது, சிலுவைதான் உங்களை மீட்டெடுத்தது, ரட்சித்தது. சோ ஃபாதர் கிடையாது, பாஸ்டர் கிடையாது, வேற சபை கிடையாது. உங்கள் பாவங்கள் சுமந்தது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சோ ஒரு காலத்துக்கு அப்புறம் ரோமன் கத்தோலிக்கில் ஒரு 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 பேட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க. என்ன பேட்டர்ன் சொன்னா, அவங்களுடைய தப்பெல்லாம் அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் ஃபாதர் கிட்ட என்ன பண்ணிடுறாங்க, அவங்க காதுல போய் சொல்லுவாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாவத்தெல்லாம் அவர் அவர்கிட்ட ஒப்படைச்சாச்சு, அவர் சுமக்கிறாரு. நோ நோ, ஃபாதர் சுமக்கிறது இல்ல, பாஸ்டர் சுமக்கிறது இல்ல, ரெவரண்ட் சுமக்கிறது இல்ல, பிஷப் சுமக்கிறது இல்ல. உங்கள் பாவங்கள் அனைத்தும் கல்வாரி சிலுவையில இயேசு சுமக்கிறார். இயேசு ஒருவருக்கு மட்டும் உங்கள் பாவங்களை உங்கள் பாவங்கள் தெரியும். உங்களை ஏற்றுக்கொள்வதும் அவர்தான், உங்களை மன்னிப்பதும் அவர்தான், உங்களை ரட்சிப்பதும் அவர்தான். அப்ப இவங்கெல்லாம் யாரு? பிஷப் யாரு, டீக்கன் யாரு, ரெவரண்ட் யாரு, பாஸ்டர் யாரு, மற்ற போதகர்கள் யாரு, சுவிசேஷ யாரு சொன்னா, ஜஸ்ட் இவங்கெல்லாம் கடவுளுடைய வார்த்தைகளை, வர்த்தமானங்களை மக்களுக்கு செய்திகளை சென்ட் பண்ணுகிறவர்கள். ஜஸ்ட் பிரீச்சர்ஸ், ஜஸ்ட் மெசேஞ்சர், செய்திகளை கொடுக்கிறவர்கள். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? அப்போ பவுல் சொன்னாரு, சிலுவை பற்றி உபதேசம் கெட்டு போவர்களுக்கு பைத்தியமாகிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பெலனா இருக்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஒரு பெரிய ஒரு இதுல என்ன நடக்க சொன்னா, ஞானி, ஞானி, அப்புறம் புத்திசாலி, எல்லாம் சொல்லுங்க, ஞானி, புத்திசாலி. இந்த ஞானி பிலாசபர்ஸ், PhD பட்டம் வாங்குறாங்க அல்லவா, டாக்டரேட்லாம் வாங்குறாங்க அல்லவா, அவங்களுடைய ஞானமெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணப்படுது, அழிக்கப்படுது.